எளிய கஷாயங்கள், கரிசலாங்கண்ணி கஷாயம், ஆவாரை கஷாயம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று தமிழ் சமூகம் சொல்லி ரொம்ப சாதாரண. இதே நிலத்துல இந்த பக்கம் போய் வெற்றிடங்கள்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆவாரை பூத்திருக்கிறதே பகல்ல நம்ம பார்க்கலாம். எல்லா பருவத்திலும் பூக்கக்கூடிய ஒரு பூ வந்து ஆவாரம் பூ. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங்கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதிடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு சொல்லியிருக்கான். ஆவாரை கஷாயம் அவ்வளவு நல்லது. சர்க்கரை வியாதியில காவிரி நீர் கடல் நீர்னு ஒரு ஒப்பீடு சொல்லுது சித்த மருத்துவம். காவிரி நீர் எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். உன்னுடைய சிறுநீர் நிறைய குளுக்கோஸோட வெளியே போச்சுன்னா அதை கட்டுப்படுத்துவதற்கு நல்லா இருக்கும். கடல் நீர் உப்பாக இருக்கும். உன்னுடைய சிறுநீரில் புரதம் அதிகம் கழிந்து வெளியே போயிட்டு இருக்குன்னா அதற்கும் சிறப்பு வந்து ஆவாரை கஷாயம். மிக எளிய கஷாயம். பாட்டாக பாடிய போது யாரும் அதை பார்க்கல. இன்றைக்கு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா, டெல்லியில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம், அவன் அத்தனை பேரும் ஆய்ந்து சொல்றான், ஆவாரை கஷாயம் அத்தனை சர்க்கரை நோயாளிகளும் தினம் அருந்த வேண்டிய ஃபங்க்ஷனல் பிவரேஜ் அப்படிங்கிறான். என்ன மருத்துவம் வேணாலும் எடுத்துக்கொள்வோம், நவீன மருத்துவமோ ஆயுர்வேதமோ சித்த மருத்துவமோ அத்தனை மருத்துவம் எடுத்துக்கொள்ளலாம். கூட ஆவாரை கஷாயத்தை ஒரு ஃபங்க்ஷனல் டீயா, நார்மல் டீக்கு பதிலாக ஆவாரை டீ எடுத்துக்கொள்வோம். அப்படி நம்முடைய உணவு இருக்கணும். நம்முடைய ஒவ்வொரு வேளை உணவும் ஏதாவது ஒரு வகையில் என் உடலுக்கான மிகச்சிறப்பான உணவா என தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிடணும்.